ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து அஸ்த நட்சத்திரம். அஸ்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே சந்திரனுடைய நட்சத்திரம். இது வந்து விநாயக பெருமாள் பிறந்த நட்சத்திரம்னு நம்ம வந்து சொல்லலாம். அப்ப இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் சுயநலமாக சிந்திப்பார்கள். சுயநலம், சுய கௌரவம் எதிர்பார்க்கக்கூடிய நபரே இந்த ஹஸ்த நட்சத்திரம். அப்ப இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க எந்த நம்பரை நம்ம வந்து பயன்படுத்தணும், இதெல்லாம் வெளியவே சொல்ல மாட்டாங்க. இப்போ யாராவது அஸ்தம் யாராவது இருந்தாங்கனாக்கா இவங்க வீடியோவை பார்க்குறாங்கனாக்கா அவங்க வந்து அஸ்த நட்சத்திரக்காரங்கள்ட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. சரிங்களா? அதனால அவங்க மட்டுமே பயன்படுத்தும். சுயநலமாக சிந்திக்கக்கூடிய சூழல் அதிகமாக இருக்கும் அஸ்த நட்சத்திரத்துக்கு. அப்ப அந்த அஸ்த நட்சத்திரக்காரர்கள் எந்த நம்பரை வந்து பயன்படுத்தினா சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கோ 45. இந்த 45 அப்படின்ற நம்பரை நாம் பயன்படுத்தும் போது அருமையான ஒரு பலன்களை நமக்கு கொடுக்கும். 45ஆம் நம்பரை நம்ம எப்படி பயன்படுத்தலாம், அது எப்படி நம்ம வந்து ஆக்டிவேட் செய்யலாம் அப்படின்றதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். 45 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து வீட்டில் இருக்கக்கூடிய இந்த சக்கரம் போல் உங்களுக்கு வந்து எந்திரங்கள்லாம் வச்சிருப்பாங்க. இந்த சக்கரம் போல் சக்கரத்தாழ்வார் நம்ம வந்து கோயிலுக்கு போறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தாராளமாக நீங்கள் வந்து சக்கரத்தாழ்வார் அந்த கோயிலுக்கு போய் நீங்கள் வந்து வேண்டுதல் வச்சுக்கலாம். இது பெருமாள் கோயிலில் தான் உங்களுக்கு இருப்பார்கள். நம்மளுடைய ஸ்ரீரங்கம் சென்றீங்க போனீங்கன்னாக்கும் சக்கரத்தாழ்வார் அப்படின்ற ஒரு சன்னதி தனியாக இருக்கும், இடது கை சைடில் உள்ள போனோமே. அப்போ சக்கரத்தாழ்வார் நம்ம வந்து எடுத்து நம்ம வந்து கும்பிடுறது சிறப்பு. சக்கரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நம்ம வீட்டில் ஏதாவது தினசரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சைக்கிள்லையோ அல்லது வண்டியில் இருக்கக்கூடிய அந்த சக்கரங்களை நம்ம வந்து இயக்க வேண்டும். சுற்றி விட்டுட்டே இருக்கணும். நம்ம வண்டி ஓடிட்டு தானே சார் இருக்கோம் அப்படியெல்லாம் நினைக்கக்கூடாது. கையால் நம்ம வந்து சுற்றி விட வேண்டும். கையில சுற்றி விட்டீங்கன்னா தான் நம்ம கையில வந்து நம்மளுக்கு பணம் சேரும். சரிங்களா? அப்போ வந்து ஒரு சைக்கிள் வச்சிருக்கிறோம், அந்த சைக்கிளை நம்ம என்ன பண்ணலாம், அதையும் நம்ம வந்து கரெக்டாக சுற்றணும். நம்ம இடது கையில எல்லாம் சுத்தக்கூடாது, அதாவது இப்படி ரிவர்ஸ் எல்லாம் சுத்தக்கூடாது. அது எப்படி போகுதோ அப்படித்தான் நம்மளுக்கு வந்து சுத்தணும். அப்படி சுத்தும் போதுதான் அந்த விஷயங்கள் நமக்கு அங்கே வேலை செய்ய ஆரம்பிக்கும். 45 அப்படின்ற நம்பர் மிக அருமையான நம்பர். அந்த நம்பர் வந்த பிறகு அருமையா இருக்கும் உங்களுக்கு. அந்த நம்பரை நம்ம எப்படி பயன்படுத்த வேண்டும்? ஒரு 45 அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அதை இரண்டாக நீங்க வந்து பயன்படுத்தக்கூடாது.
45 45 அப்படி பயன்படுத்தக்கூடாது. 45 அப்படின்னு பார்த்தீங்கன்னா 45 அப்படின்ற நம்பரை தான் நீங்கள் வந்து பயன்படுத்த வேண்டும். அப்போ இந்த இரண்டு எண்களை நம்ம எது எதில் பயன்படுத்தலாம்? ஒரு கையில் எழுதிக்கலாம். தினசரி நம்ம வந்து கையில் எழுதிக்கிட்டு போகலாம். அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் சிவப்பு கலர்லையும் நீங்கள் தாராளமாக எழுதிக்கிட்டு போகலாம். ஒரு பேனா, சிவப்பு கலர் பேனால 45 அப்படின்ற நம்பரை நம்ம எழுதிக்கிட்டு நம்ம வந்து போகும்போது அது சிறப்பாக இருக்கும். இந்த 45 அப்படின்ற நம்பரை நம்ம பாக்கெட்டில் எழுதி நம்ம வந்து வச்சுக்கிட்டு போகலாம். 45 அப்படின்ற நம்பரை நீங்கள் வந்து ஒரு லோகோவாக செட் பண்ணி கூட நீங்கள் வந்து உங்களுடைய ஸ்டேட்டஸில் வைக்கலாம். பக்கத்தில் நீங்கள் தினசரி பார்க்குற மாதிரி ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் வந்து அதையும் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். அப்போ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து சரியாக எடுத்து அதை சரியாக பயன்படுத்த வேண்டும். சரிங்களா? அப்போ எந்த நட்சத்திரத்தில் நின்று தசபுத்தி நடக்கும்போது இந்த விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அவசியம் உங்களுக்கு வந்து அஸ்த நட்சத்திரத்தில் நின்று திசையோ புத்தியோ அந்தரமோ அல்லது சூட்சமமோ நடந்த காலகட்டங்களில் இந்த விஷயங்களை நீங்கள் செய்யும்போது சிறப்பான ஒரு பலன்களை தாங்கள் சந்திக்கலாம். சரிங்களா? அடுத்த நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அஸ்தத்துக்கு அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் சித்திரை. சித்திரை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அது வந்து செவ்வாயுடைய நட்சத்திரம். அப்ப செவ்வாயுடைய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களெல்லாம் பூட்டி வச்சிங்கனாக்கும் கோபம் அதிகமாக வந்துடும். வீட்டுக்குள்ள பூட்டி வச்சுங்கன்னா பெரிய ரகலை ஆகி போயிடும். சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு அங்க வந்து கோபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிஷன் அப்படின்னு போட்டீங்கன்னா தான் கோபம் அதிகமாக வரும். என்ன நீ கண்டிஷன் போடுறாளா அப்படின்ற மாதிரி கோபங்கள் அதிகமாக அந்த இடத்துக்கு அவர்களுக்கு வரும். அப்போ ஒருவருக்கு திசையோ புத்தியோ அந்த நட்சத்திரத்துல நின்று உங்களுக்கு திசையோ புத்தியோ நடத்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அவர்களுக்கு எந்த நம்பரை பயன்படுத்த வேண்டும், எந்த நம்பரை பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 58. 58 அப்படின்ற நம்பரை இந்த ஜாதகரோ அந்த நட்சத்திரத்திலிருந்து தசாபுத்திகள் நடக்கக்கூடிய ஜாதகர் இந்த 58 அப்படின்ற நம்பரை பயன்படுத்தலாம். இந்த 58 எப்படி வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இருக்கிறதை இல்லை அப்படின்னு சொல்லி தான் அவர்கள் வந்து வண்டி ஓட்டணும். என்கிட்ட இருக்கு அப்படின்னு பாக்கெட்டில் ஒயிட் சட்டையில் சட்டில் வந்து 500 நோட்டு எல்லாத்துக்கும் தெரிகிற மாதிரி வச்சுக்கிட்டு போகவே கூடாது. நம்ம பணத்தை எவ்வளவு தூரம் நம்ம வந்து ஒளித்து வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு பணம் சேரும். பணம் இருக்கு அப்படின்னு நீங்க எடுத்து காட்டினீங்கன்னாக்கும் பணம் காலி ஆயிடும். அதனால நீங்க இந்த நட்சத்திரத்துல திசைகள் புத்திகள் நடந்தா அவர்கள் கரெக்டா பயன்படுத்தக்கூடிய நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 58. இந்த 58 நீங்க எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி நீங்க வந்து பயன்படுத்தினா மட்டும்தான் பணம் நிற்கும். பணத்தை ஈர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்குண்டான பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் பக்கத்துல உங்க வீட்டு பக்கத்திலேயோ அல்லது லட்சுமி நரசிம்ம பெருமாள், லட்சுமி நரசிம்ம பெருமாள் பக்கத்துல இங்கெல்லாம் இப்ப எல்லாம் லட்சுமி நரசிம்ம பெருமாள் வெகு இடத்துல அங்க வந்து வந்துட்டாங்க, அதாவது ஆலயங்களாக உருவாகிட்டாங்க. அதனால தாராளமா உங்க ஏரியாவில் இருக்கக்கூடிய பக்கத்துல இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்ம பெருமாளை நீங்க வந்து வழிபாடு எடுத்துக்கொள்ள வேண்டும். அது என்னைக்கு எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தாராளமாக நீங்க வந்து சனிக்கிழமை எடுப்பது சிறப்பு. சரிங்களா? அப்ப சனிக்கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த சனிக்கிழமையில நீங்க வந்து லட்சுமி நரசிம்ம பெருமாளை வணங்கும் போது அது ஆட்டோமேட்டிக்கா இந்த நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறப்பான ஒரு பலன்களை தரும். 58 அப்படின்ற நம்பர் நம்ம கையில இருந்துச்சு அப்படின்னாக்கும் அந்த நம்பர்கள் கையில இருந்துச்சுனாக்கும் இல்லை இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கணும். இருக்கு அப்படின்னாக்கும் அங்க வந்து காலியாயிடும், முடிஞ்சிடும். சரிங்களா? அதனால தயவு செய்து இந்த எண்களை இரண்டாக வந்து நீங்க வந்து போட்டு பயன்படுத்தக்கூடாது. 58 அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்க வந்து தாராளமாக எழுதிக்கலாம், தாராளமாக எழுதி பயன்படுத்தலாம். ஒரு இதில் போய் நீங்கள் வந்து கீ செயின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாராளமாக 58 அப்படின்ற நம்பரையும் நீங்கள் வந்து எடுத்து நம்ம டெய்லி நம்ம வந்து கீ செயின் பார்க்குறோம், டெய்லி நம்ம வந்து வண்டி எடுக்கிறோம், செய்கிறோம், எல்லாமே செய்வோம். அப்போ அந்த 58 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து தினசரி பார்த்துக்கிட்டு இருப்போம். அப்போ அந்த நம்பர்களை நம்ம வந்து ஒரு இதில் கூட நீங்கள் பிரிண்ட் அவுட்டாக எடுத்து கூட லோகோவாக நீங்கள் வீட்டில் கூட ஒட்டி வச்சுக்கலாம். இது மாதிரி நீங்கள் செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு நற்பலன்களை தரும். அடுத்ததாக சுவாதி, சித்திரைக்கு அடுத்து சுவாதி. அப்ப சுவாதி நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே